யாழ்ப்பாணத்தினுடைய ஒரு சைவ தமிழ் உயர் வழிபாடு செய்கிற அடியவர்கள் வாழுகிற ஒரு பூமியாக நாங்கள் இந்த ஆனைக்கோட்டை பதியை பார்க்கிறோம். இந்த
இப்பொழுது அடியவர்களுடைய திருத்தோள்களிலே மெல்ல மெல்ல அசை
pillayar, முருகன் எல்லாருமே வந்து ஃபேமிலியாக இருக்கிறேன். இந்த இடத்த வந்து
எம்பெருமான் இந்த தேரிலே எழுந்தருளி அடியவர்களுக்கெல்லாம் காட்சி கொடுத்திருக்கிறார். இந்த விசுவா
கரைப்பிரான் விநாயக பெருமானுடைய திருத்தேர் அங்கே இப்பொழுது இருப்பிடம் நோக்கி வருகிறது. அரோகரா கரைப்பிரான் விநாயகனே போற்றி போற்றி.
மாவிட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்தை கட்டியிருக்கிற இந்த மாரதிய மாரத புரவீகவல்லி என்று சொல்லப்படுகின்ற சோழ இளவரசி அங்கே வழிபாடு செய்து அவருடைய அந்த குதிரை முகம் நீங்க பெற்ற அந்த தலமாக மாவிட்டபுரம் விளங்குகிறது. அந்த சோழ இளவரசி இலங்கைக்கு விஜயம் செய்கிற பொழுது, இந்த யாழ்ப்பாணத்தை ஆளுகிற பொழுது அவளால் வழிபாடு செய்யப்பட்ட ஒரு விநாயக பெருமானுடைய ஆலயங்களில் இந்த ஆலயமும் ஒன்றாக விளங்குகிற சிறப்பை நாங்கள் பார்க்கிறோம் அல்லவா?
உறவுகளே வணக்கம். நான் நிற்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம் ஆனைக்கோட்டை கரைப்பிரான் pillayar கோயிலுக்கு தான் வந்து நான் இன்றைக்கு வந்து தேர் திருவிழா, தேர் திருவிழா தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். மிகவும் பிரமாண்டமாக நடைபெற்றது. காவடிகள் எல்லாம் பிரமாண்டமாக நடைபெற்றது. என்னுடைய சேனலுக்கு நீங்க முத முத வந்து தான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவை தாங்க உறவுகளே. வாங்க தேர் திருவிழா போய் பார்ப்போம்.
விநாயக பெருமானை வழிபாடு செய்கிற அடியவர்கள் அங்கே அணுக்க தொண்டர்கள் எம்பெருமானுடைய இந்த திரு சன்னிதானம் வந்து வழிபாடு செய்து தங்களுடைய நாளாந்த கடமைகளை ஆற்றுகிற அற்புத அருள் செயலை இந்த சன்னிதானத்திலே நாங்கள் காண்கிறோம் அல்லவா?
கரைப்பிரான் pillayar கோயில் வந்து இன்றைய தினம் தேர் திருவிழா பாருங்க. வந்து எப்படி இருக்கிற கோபுரம் வந்து அவ்வளவு அழகா இருக்கிறது.
நித்திய பூசைகள் நேரம் தவறாது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போல விசேட உற்சவங்கள், மாத உற்சவ.
இன்றைக்கு ஆனைக்கோட்டை பதிதனிலே கரைப்பிரான் என்று அழைக்கப்படுகின்ற விநாயக பெருமானுடைய இந்த வருடாந்த திவ்ய பிரம்மோற்சவத்தினுடைய ரதோற்சவ நிகழ்விலே இன்றைக்கு அடியவர்கள் எல்லாம் வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். இது ஆதி விநாயகர் என்று போற்றி வழிபாடு செய்யப்படுகின்ற ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு ஆலயமாக நாங்கள் இந்த ஆலயத்தை பார்க்கிறோம். இன்றைக்கு எங்களுடைய வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் முதல் வழிபாடு செய்யப்பட்ட ஒரு விநாயக பெருமானுடைய திரு சன்னிதானமாக இந்த சன்னிதானம் விளங்குவதனால் இவர் ஆதி விநாயகன் என்று போற்றி அழைக்கப்படுகின்ற ஒரு பெருமான். இன்றைக்கு கரைப்பிரான் என்று அந்த அடையாளத்தோடு இந்த விநாயக பெருமான் இந்த திரு சன்னிதானத்திலே வீட்டிலிருந்து அருளாட்சி புரிந்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு இந்த பெருமானுடைய இந்த திவ்ய மகோத்சவ பெருந்திருவிழா கொடியேற்றத்தோடு ஆரம்பமாகி வெகு சிறப்பாக நடைபெற்று இன்றைக்கு ரத உற்சவ நிகழ்விலே எம்பெருமான் இந்த தேரிலே எழுந்தருளி அடியவர்களுக்கெல்லாம் காட்சி கொடுத்திருக்கிறார். இந்த விசுவாவசு வருடத்தினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான இந்த மகோத்சவ பெருந்திருவிழாவிலே இன்றைக்கு இந்த ஆலயத்திலே இந்த ஆண்டு கும்பாபிஷேக பெரு பெருந்திருவிழா நடைபெற்று நிறைவு பெற்றதனுடைய பிற்பாடு இன்றைக்கு மகோத்சவ பெருந்திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. இந்த ஆனைக்கோட்டை பதி என்று சொல்லப்படுவது எங்களுடைய சிவபூமி என்று போற்றப்படுகின்ற இந்த இலங்கை திருநாட்டினுடைய யாழ்ப்பாணத்தினுடைய ஒரு சைவ தமிழ் உயர் வழிபாடு செய்கிற அடியவர்கள் வாழுகிற ஒரு பூமியாக நாங்கள் இந்த ஆனைக்கோட்டை பதியை பார்க்கிறோம்.
ஆலயத்தினுடைய வாயில் பிரகார முன் மண்டபத்திலே எம்பெருமான் மெல்ல மெல்ல அசைந்து ஆடி காட்சி கொடுத்துக் கொண்டிருக்கின்ற அற்புதமான அருள் காட்சியை நாங்கள் காண்கிறோம் அல்லவா? பூமாரி சொரிய அரோகரா கோஷத்தோடு மங்கள வாத்தியம் முழங்க ஆதி விநாயக பெருமான் செந்நிற திருமானை அங்கே தொழுது வழிபாடு செய்து கொண்டிருக்கிற அற்புத அருள் காட்சியை கண்டு தரிசித்துக் கொண்டிருக்கிறோம் அல்லவா? மங்கள வாத்தியம் முழங்க அங்கே பூமாரி சொரிய வேதகான மந்திரம் முழங்க விநாயக பெருமான் ஆலயத்திலிருந்து இப்பொழுது தேர் நோக்கி புறப்படுகிற அற்புத காட்சியை நாங்கள் கண்டு கொண்டிருக்கிறோம் அல்லவா? ஆலயத்தினுடைய வாயில் பிரகாரத்திலிருந்து வெளிவீதி பிரகாரத்திலே குமாரி சொரியனம் புரிந்து கொண்டிருக்கிற அற்புத காட்சியை நாங்கள் கண்டு கொண்டிருக்கிறோம் அல்லவா? எங்களுடைய சைவ வழிபாட்டிலே முதல் வழிபாட்டுக்குரியவனாகவும் ஓம் என்று சொல்லப்படுகிற பிரணவ மந்திர ரூபமாக விளங்குகிற விநாயக பெருமான் அடியவர்களுடைய திருத்தோள்களிலே மெல்ல மெல்ல அசைந்து ஆடி சென்று கொண்டிருக்கிற அற்புத காட்சியை கண்டு தரிசித்துக் கொண்டிருக்கிறோம். அப்ப பெருமான் போற்றுகிற விநாயக பெருமான் தேரிலே எழுந்தருளி அருள் காட்சியை வழங்கிக் இருக்கிறான் அல்லவா? தேரடி உபயம் நடாத்துகிற அடியவர்கள் இப்பொழுது தேரிலே எம்பெருமான் அந்த இடந்தருளுகிற உபசார நிகழ்வுகள் நடைபெறுகிற வேளையிலே அந்த இடத்திற்கு வருமாறு அழைத்து நிற்கிறோம். அங்கே தேரடியிலே மங்கள வாத்தியம் முழங்கப்படுகிறது. விநாயகர் பெருமான் இசையினால் காலா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மகா கும்பாபிஷேக பெருந்திருவிழா அங்கே கோபுரமாயில் கும்பாபிஷேகம் எல்லாம் நிறைவேற்று எம்பெருமானுடைய இந்த அருள் காட்சி அதிகம் பொழிந்து கொண்டிருக்கிற இந்த ஆனைக்கோட்டை மந்தனிலே கரைப்பிரான் பந்தனிலே எம்பெருமான் இந்த மகோ இன்றைக்கு தேர் உற்சவம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தேரோட நம் வினையோடும் என்று யோக சுவாமிகள் சொல்லியிருக்கிறான் அல்லவா? இந்த ஆதி விநாயகனுடைய கரைப்பிரான் பெருமானுடைய அந்த திருவீதியிலே தேர் தேர் ஓடி இருக்கிறது அல்லவா? பெருமானே எங்களுடைய பிரச்சனையை தீர்க்கின்ற தொழுவதியாக பந்தலிலே வீட்டிலிருந்து அருளாட்சி புரிந்து கொண்டிருக்கிற அற்புத விநாயகர் பெருமான்.
இந்த விநாயகர் பெருமானுடைய ஆலயம் சார்ந்து எங்களுடைய வரலாற்று ஆய்வாளர்கள் இது ஒரு மிக தொன்மையான ஆலயம், இன்றைக்கு வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் முதல் வழிபாடு செய்யப்பட்ட ஒரு ஆலயமாக இன்றைக்கு வரலாற்று பதிவுகளை செய்திருக்கிறார்கள். இந்த சோழ மன்னர்களுடைய ஆட்சி இலங்கையில் இருந்த காலப்பகுதியில் இந்த ஆலயம் வழிபாடு செய்யப்பட்டிருக்கிறது. எங்களுடைய மாவிட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்தை கட்டியிருக்கிற இந்த மாரதிய மாரத புரவீகவல்லி என்று சொல்லப்படுகின்ற சோழ இளவரசி அங்கே வழிபாடு செய்து அவருடைய அந்த குதிரை முகம் நீங்க பெற்ற அந்த தலமாக மாவிட்டபுரம் விளங்குகிறது. அந்த சோழ இளவரசி இலங்கைக்கு விஜயம் செய்கிற பொழுது, இந்த யாழ்ப்பாணத்தை ஆளுகிற பொழுது அவளால் வழிபாடு செய்யப்பட்ட ஒரு விநாயக பெருமானுடைய ஆலயங்களில் இந்த ஆலயமும் ஒன்றாக விளங்குகிற சிறப்பை நாங்கள் பார்க்கிறோம் அல்லவா? இந்த விநாயக பெருமானுடைய சன்னிதானம் இன்றைக்கு வரலாற்றுக்கு முற்பட்ட காலம், இன்றைக்கு ராவணனுடைய காலத்தில் இருந்தே ஒரு சிவ வழிபாடு சிவபூமியாக இலங்கை விளங்கி இருக்கிறது. இந்த சாளுக்கிய மன்னர்களுடைய ஆட்சி கால பகுதியில இந்த விநாயகர் வழிபாடு இலங்கை முழுவதும் பரவலடைந்த காலம் முதல் இந்த விநாயகர் பெருமானுடைய வழிபாடு இடம்பெறுகிற ஒரு ஆலயம். இது ஒரு சிறப்பு மிக்க ஆலயம், வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு ஆலயம். இந்த ஆலயத்தில் இன்றைக்கு எம்பெருமான் இன்றைக்கு வீட்டிலிருந்து அருளாட்சி புரிந்து கொண்டிருக்கிற ஒரு சிறப்புக்குரிய ஆலயமாக விளங்குகிறது. இன்றைக்கு இந்த கரைப்பிரான் விநாயகர் பெருமானுடைய சன்னிதானத்தை இன்றைக்கு எங்களுடைய சிவகுமார குருக்கள் ஐயா அவர்கள் சிறப்பாக வழிநடாத்தி கொண்டிருக்கிறார். அவருடைய மூதாதையர், அவருடைய தந்தையர், அவருடைய பரம்பரையிலே இந்த ஆலயம் இன்றைக்கு பரிபாலனம் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த அந்நியர் ஆட்சியின் பொழுது, இந்த போர்த்துகேயர் படையெடுப்புகளின் பொழுது இந்த ஆலயம் அழிக்கப்படுகிறது. மீண்டும் இந்த ஆலயம் புத்துயிர் பெற்று இன்றைக்கு ஒரு வானளாவ உயர்ந்த கோபுரங்களோடு இன்றைக்கு அழகிய சிற்ப வேலைப்பாடுகள் கொண்ட ஒரு அற்புதமான ஆலயமாக இந்த ஆலயம் விளங்கி கொண்டிருக்கிறது. இந்த ஆலயத்தினுடைய மூலமூர்த்தியாக இருக்கிற விநாயக பெருமானை இந்த அடியவர்கள், இந்த ஊர் மக்கள் எல்லாம் ஆதி விநாயகன் என்று அழைத்து வழிபாடு செய்கிறார். ஏனென்றால் ஆதியிலே தானாக விரும்பி வந்து உறைந்து அருளாட்சி புரிகிற இந்த பெருமான் அங்கே மூலமூர்த்தியாக இருக்கிறான். இந்த பெருமான் சிவசக்தி அம்சமாக அங்கே சிவபெருமான் காசி விசால் விஸ்வநாத பெருமான் விசாலாட்சி தாயாரோடு இங்கே அருளாட்சி புரிந்து கொண்டிருக்கிறான். இந்த சன்னிதானத்தினுடைய பரிவார மூர்த்தங்களாக அங்கே ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீமன் நாராயண பெருமான் அங்கே கருட ஆழ்வாரோடு காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறான். இந்த மகோத்சவ பெருந்திருவிழாவிற்கு முன்பாக நடைபெற்ற இந்த மகா கும்பாபிஷேகத்திலே அந்த ஸ்ரீமன் நாராயண பெருமானுக்கு அருகிலே இந்த சன்னிதானத்திலே வடக்கு திசை நோக்கி அங்கே அனந்த சயன மூர்த்தமாகிய மகாவிஷ்ணு பெருமானுடைய திரு சிற்பம் இப்போ இந்த ஆலயத்திலே பிரதிஷ்டை செய்யப்பட்டு அந்த மகாவிஷ்ணுடைய பத்து அவதாரங்கள் இந்த ஆலயத்திலே காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த ஆலயம் ஒரு சிற்பங்கள் சார்ந்த அமைப்பிலே ஒரு பக்தி வயப்படுகிற ஒரு அற்புதமான ஆலயமாக இருக்கிறது. இந்த ஆலயத்தின் உள்வீதி பிரகாரத்திலே அங்கே மகாவிஷ்ணு பெருமான் அந்த காளிங்கன் என்ற திருநடனத்தை அந்த அசுர அரக்கனை அசுர அசுரனை அடக்குவதற்காக அந்த பாம்பின் மீது திருநடம் புரிந்த சிற்பம் அந்த மகா கும்பாபிஷேகத்தோடு ஆரம்பி அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல சரவண பொய்கையிலே முருகப்பெருமான் உதித்த அந்த சரவண பொய்கை காட்சியும் இந்த ஆலயத்திற்குள்ளே இடம்பெறுகிறது. அதே போல அந்த சிவபெருமான் உமாதேவியாருடைய திருக்காட்சி, இந்த ஆலய சூழல் முழுவதும் ஒரு சைவ பண்பாட்டுக்குரியதாக இருக்கிறது. இந்த முருகப்பெருமானுடைய ஆறு படை வீடுகள் சார்ந்த சிற்ப காட்சிகளும் இந்த ஆலயத்திலே இருக்கிறது. இந்த மகாவிஷ்ணு பெருமானோடு இங்கே தட்சணாமூர்த்தி பெருமான், கஜாவல்லி மகாவல்லி சமேத சுப்பிரமணிய பெருமான், அதே போல நாகதம்பிரான், ஜலகண்ட விநாயக பெருமான், பைரவ பெருமான், அங்கே துர்காதேவினுடைய சன்னிதானங்கள் எல்லாம் இந்த ஆலயத்துக்குள்ளே அமைக்கப்பட்டு ஒரு அற்புத அருள் வழங்குகிற ஒரு சன்னிதானமாக நாங்கள் இந்த சன்னிதானத்தை பார்க்கிறோம். இந்த ஆலயத்திலே இங்கே வழிபாடு செய்கிற அடியவர்களுடைய நோய்களை துன்பங்களை எல்லாம் நீக்குகிற பெருமானாக இந்த கரைப்பிரான் விநாயக பெருமான் இருக்கிறான். இந்த ஆலயத்தை இன்றைக்கு வழிநடாத்தி கொண்டிருக்கிற சிவகுமார குருக்கள் ஐயா அவர்களினால் அந்த நூல் கட்டுதல், விபூதி போடுதல் என்று சொல்லப்படுகிற ஒரு நிகழ்வு இந்த ஆலயத்தினுடைய ஒரு அடையாளமாக நடைபெறுகிறது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளிலும் செவ்வாய்க்கிழமைகளும் இங்கே பெருந்தொகையான அடியவர்கள் வருகை தந்து தங்களுடைய நோய் நீக்கி இருக்கிறார்கள். திருமண தடை நீக்கி திருமண பாக்கியம் கிடைத்திருக்கிறது, புத்திர பாக்கியம் பெற்றிருக்கிறார்கள். கல்வி தடை, தொழிற்தடைகள் எல்லாம் நீக்கி விநாயகப் பெருமானுடைய ஒரு அருள் பெறுகிற ஒரு அற்புத ஆலயமாக நாங்கள் இந்த கரைப்பிரான் விநாயக பெருமானுடைய இந்த சன்னிதானத்தை பார்க்கிறோம். இன்றைக்கு இந்த ஆனைக்கோட்டை மண்ணினுடைய ஒரு அடையாளமாக விநாயக பெருமான் ஆதியிலே விரும்பி தானாக வந்து விரும்பி ஆதிமூர்த்தமாக ஆதி காலத்திலே சுயம்பு விநாயக பெருமான் வழிபாடு செய்யப்பட்டிருக்கிறான்.
தேர் வந்து ஏராளமான மக்கள்
பிற்கால அழிவுகளுக்கு பிற்பாடு இந்த ஆலயத்திலே மூலமூர்த்தியாக அந்த விநாயக பெருமான் பிரதிஷ்டை செய்யப்பட்டு வழிபாடு செய்யப்படுகிறான்.
பக்தர்கள்.
அந்த விநாயக பெருமானுடைய அந்த விக்கிரகம் கூட ஆயிரத்தி எண்ணூறாம் ஆண்டுகளிலே பிரதிஷ்டை செய்யப்பட்டதாக சொல்லுகிறார். அன்றைக்கு பல நூற்றாண்டு பழமை வாய்ந்த ஒரு அற்புதமான ஆலயம். இன்றைக்கு யாழ்ப்பாணத்திலே இருக்கிற விநாயக பெருமானுடைய சன்னிதானங்களிலே ஒரு சிறப்புக்குரிய ஆலயமாக இருக்கிறது. இன்றைக்கு இந்த கடற்கரை சார்ந்து இந்த கரை பிரதேசத்திலே எம்பெருமான் விரும்பி உறைந்த ஒரு அற்புத தலம். இந்த தலத்தினுடைய சிறப்பு இந்த மூர்த்தி, தலம், தீர்த்தம் இந்த மூன்றும் ஒருங்கே அமைந்தால்தான் ஒரு ஆலயம் அற்புதமான ஆலயம், சிறப்பான ஆலயம் என்று சொல்வார்கள். இந்த விநாயக பெருமானுடைய தல விருட்சமாக அங்கே அரச மரம் இருக்கிறது. அதே போல அங்கே தானாக ஊற்றாகிய விநாயகர் புஷ்கரணி என்று சொல்லப்படுகிற தீர்த்த குளம் ஒன்று இந்த ஆலயத்தினுடைய தெற்கு வீதி பிரகாரத்திலே அமைந்திருக்கிறது. நாளைய தினம் தீர்த்த உற்சவம் நடைபெற இருக்கிறது. அந்த தீர்த்த உற்சவத்திலே விநாயக பெருமான் முருகப்பெருமானோடு எழுந்தருளி இந்த தீர்த்த உற்சவம் காணுகிற நிகழ்வும், அந்த விநாயகர் புஷ்கரணியிலே தீர்த்தமாடுகிற நிகழ்வும், அந்த தீர்த்தம் அடியவருடைய திருமேனியில் தெளிக்கப்படுவதும், அந்த தீர்த்தத்தை உள்ளும் பெறுகிற நிகழ்வு ஒரு நோய் நீக்குகிற, தங்களுடைய வினைகளை நீக்கிய ஒரு நிகழ்வாக அடியவர்கள் ஒரு நம்பிக்கையோடு வழிபாடு செய்கிற சிறப்புக்குரிய ஒரு சன்னிதானமாக விளங்குகிறது. அதே போல இந்த ஆலயத்திலே மூர்த்தியாக விநாயக பெருமான் பல ஆண்டுகளுக்கு முன்பு இங்கே உறைந்திருக்கிறான். தலமாக இந்த அற்புத தலம் விளங்கி கொண்டிருக்கிறது. அதே போல இந்த மகோத்சவத்தினுடைய நிறைவிலே இந்த தீர்த்த உற்சவம் நடைபெற்று அடுத்த நாள் இந்த திருக்கல்யாணம் நடைபெறுகிறது. சுப்பிரமணிய பெருமானுக்கு முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாணம் நடைபெறுகிறது. மங்களமான நிகழ்வோடு இந்த நிகழ்வை நிகழ்த்தி முடிக்கிறார்கள். சிவகுமாரனாகிய மூத்த குமாரனாகிய விநாயக பெருமான் அவருடைய தம்பியாராக வழிபாடு செய்யப்படுகிற முருகப்பெருமானுடைய திருக்கல்யாண காட்சியோடு இந்த ஆலயத்தினுடைய மகோத்சவத்தை அடியவர்கள் நிறைவாக கண்டு தரிசிக்கிற ஒரு சிறப்புக்குரிய ஆலயமாக இந்த ஆலயம் விளங்குகிறது. இந்த ஆலயத்தினுடைய ஒவ்வொரு மகோத்சவ திருவிழாக்களும் வெகு சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த மாம்பழ திருவிழா இன்னும் ஒரு சிறப்பாக இந்த ஆலயத்திலே நடைபெறுகிறது. அந்த முருகப்பெருமானும் விநாயக பெருமானும் அந்த மாம்பழத்திற்காக உலகை சுற்றுகிற பொழுது விநாயக பெருமான் தாய் தந்தையரை சுற்றி வந்து இந்த தாய் தந்தையரே எங்களுக்கு உலகம் என்பதை காட்டியிருக்கிறார். நம்முடைய சைவ வழிபாட்டிலே மாதா பிதா குரு தெய்வம் என்று நாங்கள் வழிபாடு செய்கிறோம். அந்த மாதா பிதா வழிபாட்டுக்குரிய சிறப்பு இந்த மாம்பழ திருவிழாவிலே இருக்கிற இந்த சிறப்புக்குரிய ஆலயமாக இந்த ஆலயம் விளங்குகிறது. அதே போல இந்த ஆலயத்திலே இந்த திருவிழாவை விட இந்த விசேட உற்சவங்கள் நடைபெறுகிறது. மாதாந்தம் வருகிற சதுர்த்தி திரு சதுர்த்தி திதியிலே வருகிற அந்த உற்சவம் அடியவர்கள் பெரும் உபயமாக எம்பெருமான் திருவீதி உலா வந்து அடியவர்களுக்கு காட்சி கொடுக்கிறான். அதே போல அந்த சங்கடகர சதுர்த்தி விரதம் நடைபெறுகிறது. அதே போல விநாயகர் சஷ்டி என்று சொல்லப்படுகிற pillayar பெருங்கதை விரதம் இங்கே அடியவர்கள் விரதம் பூண்டு அந்த இருபத்தி ஒரு தினங்கள் அங்கே அர்ச்சனை லட்சார்ச்சனையாக அந்த ஓமம் வளர்க்கப்பட்டு சிறப்பான பூசை வழிபாடுகள் நடைபெறுகிற ஒரு சன்னிதானம். அதே போல வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் ஒரு விசேட வழிபாடுகள் நடைபெறுகிறது. அதே போல மாதை பிறப்பு, எங்களுடைய சித்திரை புது வருட பிறப்பு, தைப்பொங்கல் பண்டிகை, தீபாவளி உற்சவங்கள். அதே போல இங்கே இருக்கிற நடராஜ பெருமானுக்குரிய அங்கே வடக்கு வீதி பிரகாரத்தில் இருக்கிற நடராஜ பெருமானுடைய அந்த ஆருத்ரா தரிசன நிகழ்வு, மார்கழி திருவாதிரை நிகழ்வு ஒரு பெரு உற்சவமாக இந்த ஆலயத்திலே நடைபெறுகிற சிறப்பை பார்க்கிறோம். அதே போல
விநாயகர் பெருமானோடு பாலமாதேவி கைலையிலே ஈசான திசையிலே இப்பொழுது அருளாட்சி புரிகிறார் அல்லவா? இப்பொழுது திருத்தேர் மெல்ல மெல்ல அசைந்து ஆடி வலம் வந்து கொண்டு திருத்தேர் அங்கே சிவசக்தி வடிவமாக ஆண்கள் ஒரு புறம் பெண்கள் ஒரு புறம் வடந்தொட்டு இழுத்து வர இந்த ஆலயத்தினுடைய ஏகதந்த கணபதி, ஏகாட்சர கணபதி, ஏரம்ப கணபதி, சக்தி கணபதி, கணபதி, சிங்க கணபதி, சித்தி கணபதி, சிருஷ்டி கணபதி, தங்க கணபதி, துவாதசி கணபதி, குண்டு கணபதி, வெட்டா கணபதி, சுந்தர கணபதி வழிபாடு செய்கிறோம் அல்லவா? விநாயகர் பெருமானுடைய திருத்தேர் இப்பொழுது ஆலயத்தினுடைய வெளிவீதி பிரகாரத்தினுடைய ஈசான திசையிலே தரித்திருக்கிற அற்புத காட்சி. அந்த ஈசான திசையிலே வைரவ பெருமானுடைய காட்சியை காண்கிறோம் அல்லவா? பரமனை மதித்திடா பங்கையாசனன் ஒருதலை கிள்ளியே ஒளிந்த வானவன் துருதியும் அகந்தையும் கொண்டு தண்டமும் புரிதரு வடிவனை போற்றி செய்குவாம் என்று அங்கே கந்தபுராணத்திலே வருகிறதல்லவார்கள். அடியவர்கள் எல்லாம் அங்கே திரு தொண்டு புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சரீரம் கிடைத்தது இறைவனை வழிபாடு செய்ய வேண்டும் அல்லவா? எம்பெருமானிடத்திலே இந்த இளைஞர்கள் முதிய பெருமான் நாங்கள் வேண்டுகிற வரங்களை தருகிற விநாயகர் பெருமானை இந்த ஆலயத்திலே இந்த மகோத்சவ காலங்களிலே ஒவ்வொரு தினங்களும் அடியவர்கள் வந்து வருகை செய்து விநாயகர் பெருமானுடைய திருவருளை பெற்றிருக்கிறார்கள் அல்லவா?
தேர் வந்து இருப்பிடத்தை தெரிந்து வந்து
இந்த அழகிய சித்திரத்தேர் விநாயக பெருமான் உரைகிற அந்த அரச மர சோலையினூடாக இன்றைக்கு மெல்ல மெல்ல அசைந்து அங்கி காரிய தடை நீங்கி, புத்திரவாக்கிய தடை நீங்கி, தொழில் தடை நீக்கி அனைத்து காரிய சித்திகளையும் கொடுக்கிற சித்தி புத்தி என்ற இரண்டு சக்திகளை தன்னிடத்திலே உள்ளடக்கிய விநாயக பெருமானாக சித்தி புத்தி சமேத விநாயக பெருமான் அரோகரா. ஈசான திசையிலிருந்து அந்த திருத்தேர் மெல்ல அசைந்து அங்கே இருப்பிடம் நோக்கி வருகிற அற்புத காட்சி. அங்கே ஆண்களும் பெண்களும் அர்த்தநாரீஸ்வர வடிவமாக, அர்த்தநாரீஸ்வர ரூபமாக வடந்தொட்டு இழுக்கிறார் அல்லவா? யோகர் சுவாமி சொல்லுகிறார், தேரோட நம் வினையோடும் என்று சொல்லுகிறார். ஈழத்தினுடைய சித்தர் பரம்பரையினுடைய சிறப்புக்குரிய சித்தராக யோகம் வைக்கப்பட்ட யோகர் சுவாமிகள் சொல்லுகிறார். தேரோ சன்னிதானத்திலே அரோகரா கரைப்பிரான் விநாயக பெருமானுடைய திருத்தேர் அங்கே இருப்பிடம் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிற அற்புத காட்சி தேரோடி இருக்கிறது. இந்த திருவீதியிலே மிதி விநாயக பெருமானுடைய விநாயக விநாயக பெருமானுடைய அந்த திருத்தேர் மெல்ல மெல்ல அசைந்து ஆடி இப்பொழுது இருப்பிடம் நோக்கி வருகிறது. அரோகரா கரைப்பிரான் விநாயகனே போற்றி போற்றி, அற்புத நாயகனே போற்றி போற்றி, அதிசய நாயகனே போற்றி போற்றி, விண்ணமர் தேவனே போற்றி போற்றி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனாக விளங்குகிற நர்த்தகன விநாயகா கரைப்பிரான் விநாயகா, உன்னுடைய திருத்தேர் வடம் பிடித்து இழுத்து வந்தோம் அப்பா, எங்களுடைய வாழ்வியலை காக்க வேண்டும் என்று அடியவர்கள் வடம் பிடித்து இழுக்கிறார்கள். இப்பொழுது அடியவர்கள் வரம் தொட்டு இழுக்க திருத்தேர் மெல்ல மெல்ல அசைந்து ஆடி இப்பொழுது இருப்பிடம் நோக்கி நகர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அரோகரா அரோகரா. எம்பெருமானுடைய இந்த திருத்தேர் சித்திரத்தேர் மெல்ல அசைந்து இப்பொழுது அங்கே அழகிய திருக்காட்சியை அடியவர்களுக்கு வழங்கி விநாயக பெருமான் அங்குசம் ஏந்திய கரத்தோடு அடியவர்களுடைய ஆணவம் கன்மம் மாயை என்கிற மும்மலங்களை அழித்து இப்பொழுது தேரிலே வீற்றிருக்கிற அற்புதமான காட்சி. சாந்த சுரூபனாக எம்பெருமான் காட்சி கொடுத்துக் கொண்டிருக்கிறார். அடியவர்கள் அங்கே பெருமூச்செறிந்து நிம்மதி பெருமூச்சோடு எம்பெருமானே இந்த வடந்தொட்டு இழுத்து விட்டோம், வாழ்வியலை காக்க வேண்டும் என்று வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது தேர் இருப்பிடம் அடைந்திருக்கிறது. தேரடி அர்ச்சனை என்று சொல்லப்படுகிற அர்ச்சனை நிகழ்வானது இந்த மகோத்சவ பெருந்திருவிழாவிலே அதி அற்புதமான அதி சிறப்புக்குரிய வரங்களை உடன் பெறுகிற ஒரு அர்ச்சனை நிகழ்வு இந்த தேரடி அர்ச்சனை நிகழ்வு. எம்பெருமான் திரிபுராந்தகனாக மும்மலங்களையும் அழித்து அடியவர்களிடத்திலே இருக்கிற அஞ்ஞான மகத்தி மெஞ்ஞான ஒளி வீசிக் கொண்டிருக்கிற இந்த வேளையிலே அடியவர்கள் தேரடி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். இந்த ஆலயத்தினுடைய கர்ம பீடத்திலே அர்ச்சனைக்குரிய பற்றி சீட்டுக்கள் விற்பனையாகி கொண்டிருக்கிறது. அடியவர் விநாயக பெருமானுடைய அந்த தேர் உற்சவ நிகழ்விலே தேரடி அர்ச்சனை நிகழ்விலே அடியவர்கள் அங்கு அர்ச்சனைக்குரிய பற்று சீட்டுக்களை பெற்று அங்கே தேரடி அர்ச்சனை நிகழ்வுகளிலே கலந்து கொள்ளுமாறு அழைத்து நிற்கிறோம். எம்பெருமானுடைய
கேதார கௌரி விரத நிகழ்வு இந்த ஆலயத்திலே நடைபெறுகிறது. அங்கே சிவபெருமான் லிங்க வடிவத்திலும் சக்தியானவள் அங்கே விசாலாட்சி தாயாராகவும் வீட்டிருக்கிற இந்த சன்னிதானத்தில் இந்த கேதார கௌரி விரத உற்சவ நிகழ்வும் நடைபெறுகிறது. அதே போல இந்த நவக்கிரக மாற்றங்கள் என்று சொல்லுகிறோம். நம்முடைய வாழ்வியலை தீர்மானிக்கிற இந்த நவக்கிரக மாற்றங்கள் வருகிற பொழுது அந்த நவக்கிரக சாந்திக்குரிய வழிபாட்டுக்கான பெரும் மகா யாகம் நடைபெறுகிற அடியவர்கள் வழிபாடு செய்கிற ஒரு அற்புத சன்னிதானமாக இந்த சன்னிதானம் விளங்குகிறது.
நாங்கள் வந்து கோயிலை எப்படியான தோற்றம்
இன்றைக்கு கரைப்பிரான் விநாயகர் ஆலயத்தை நாங்கள் உள்வீதி பிரகாரம் வெளிவீதி பிரகாரம் சுற்றி நோக்கி பார்த்தால் அனைத்து இடங்களிலும் இறை பக்தியை காட்டுகிற வகையிலே அங்கே சிற்பங்கள் இருக்கிறது, எம்பெருமானுடைய திரு ஓவியங்கள் வரையப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு ஒரு கைலை காட்சியாக அந்த சிவ சன்னிதானமாக இன்றைக்கு இந்த ஆலயம் ஒரு புது பொலிவு பெற்றிருக்கிறது. விநாயக பெருமான் உங்களுடைய விக்கினகங்களை தீர்க்கிற பெருமான், ஆனைக்கோட்டை பதியினுடைய ஒரு மண்ணினுடைய அடையாளமாக இந்த கரைப்பிரான் என்று சொல்லப்படுகிற மண்ணினுடைய இந்த புனித பூமியினுடைய ஒரு நாயகனாக வீற்றிருந்து ஆதி விநாயகர் என்ற நாமத்தோடு இன்றைக்கு ஆதியிலே எப்படி அருளாட்சி கொடுத்தானோ அதே அருளாட்சியை இன்றைக்கும் கொடுத்து அடியவர்களுக்கு அருள் வழங்கி கொண்டிருக்கிற இந்த ஆலயத்தில் இன்றைக்கு மகோத்சவம், திவ்ய பிரம்மோற்சவம் என்ற பெயரிலே வருடா வருடம் நடைபெறுகிறது.
சிவபெருமான் இருக்கு. வந்து இல்லை.
இந்த திவ்ய பிரம்மோற்சவ நிகழ்விலே அடியவர்கள் எல்லாம் வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு தேர் உற்சவத்தை கண்டு தரிசித்திருக்கிறார்கள். நாளைய தினம் தீர்த்த உற்சவம் நடைபெற இருக்கிறது. அந்த தீர்த்த உற்சவத்திலும் எம்பெருமானுடைய திருக்காட்சியை காணுகிற நிகழ்வு இந்த ஆலயத்திலே நடைபெறுகிறது. அத்தோடு இந்த ஆலயம் அடியவர்களுடைய இந்த சிறார்களுடைய சைவ கலை பண்பாட்டு அம்சங்களை வளர்க்கிற நோக்கிலே இந்த அறநெறி பாடசாலை அமைக்கப்பட்டு அதனூடாக அறநெறி கல்வி போதிக்கப்படுகிற இந்த உற்சவ காலங்களிலே சமய அறிவை பெருக்குகிற மக்களிட மாணவருடைய வளர்க்கிற நோக்கிலே இந்த சமய போட்டிகளை கலை போட்டிகளை எல்லாம் நடாத்தி பரிசளிக்கிற ஒரு சிறந்த நிகழ்வுகளை எல்லாம் இந்த ஆலயத்திலே பார்க்கிறோம். இன்றைக்கு அருளொளி வீசிக்கொண்டிருக்கிற ஒரு அற்புதமான சிவத்தலமாக விளங்குகிற இந்த ஆதி விநாயக பெருமான், கரைப்பிரான் விநாயக பெருமானை அடியவர்கள் எல்லாம் வழிபாடு செய்கிறார்கள். எங்களுடைய சிவகுமார குருக்களையா அவருடைய வழிபடுத்தல்ல இன்றைக்கு வெகு சிறப்பாக இந்த சன்னிதானம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இங்கே பஞ்சமுக விநாயக பெருமான் இன்றைக்கு தேரிலே எழுந்தருளி ஆரோகணித்து அருள்காட்சியை கொடுத்திருக்கிறார். இந்த விநாயக பெருமானை வழிபாடு செய்கிற அடியவர்களுக்கெல்லாம் இந்த வினா கரைப்பிரான் விநாயக பெருமானுடைய திருவருள் கிடைக்க வேண்டும். இது ஒரு அற்புதமான விநாயக பெருமானுடைய சன்னிதானம். இன்றைக்கு உலகம் முழுவதும் பரவி இருக்கிற சைவ தமிழ் அன்பர்கள் ஒரு நாள் ஒரு பொழுது இந்த பெருமானுடைய திருத்தலம் வருகை தந்து வழிபாடு செய்தால் எங்களுடைய முன்வினை பயன்கள் எல்லாம் நீங்கும் என்று சொல்லுகிறார்கள். அந்த வகையிலே இந்த முருகப்பெரும் இந்த முருகப்பெருமான், விஷ்ணு பெருமான், அங்கே நடராய பெருமான், சிவபெருமான் சக்தியோடு வீற்றிருக்கிற இந்த விநாயக பெருமானுடைய சன்னிதானத்திலே வழிபாடு செய்ய வேண்டும். அனைவருக்கும் கரைப்பிரான் விநாயக பெருமானுடைய திருவருள் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து அருமையான சந்தர்ப்பத்திற்கு நன்றி கூறி அமைகின்றேன்.
பச்சை சாத்தி pillayar வந்து உள்ளுக்கு போகும் காட்சியை பாருங்கள்.
இப்பொழுது ஆடி விநாயக பெருமான் கரைப்பிரான் பதிகளிலே வீற்றிருக்கின்ற விநாயக பெருமான் இப்பொழுது அடியவர்களுடைய திருத்தோள்களிலே மெல்ல மெல்ல அசைந்து ஆடி இப்பொழுது ஆலயத்திற்குள்ளே இப்பொழுது ஆலயத்திற்குள்ளே பிரவேசிக்கின்ற நிகழ்வு.
எவ்வளவு வந்து அந்த பிள்ளையாரை வந்தவர்கள் வந்து pillayar பச்சை சாத்தி போன pillayar வந்து எவ்வளவு இதா வந்து பக்தர்கள் வந்து அவருக்கு காவலர்கள் பாருங்கள்.